புனித கதையை எந்த மகாகவியாவது அற்புத காவியமாக அமைத்துவிட்டால் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
உண்மைதான். ஆனால் அப்படிப்பட்ட மகாகவி இருக்கின்றாரா? எங்கே தேடுவது?
ILANGAIYAR KON தனையழித்து இன்னல் கடல் கடந்து களங்கம் அணுவுமில்லா கற்பின் திருவுருவை உலகின் உத்தமியை இளையோன் மனமகிழ இந்திராதி தேவர் தொழ அனுமன் சுக்ரீவனுடன் அங்கதனும் வாழ்த்தி வர அண்ணல் ஸ்ரீராமபிரான் அயோத்தி நகர் வந்தடைந்தான். ஆ
ஆ, என்ன கவித்துவம் குருதேவா! ஒவ்வொரு காட்சியும் உயிர் பெற்ற ஓவியம் போல் என் கண்முன் தோன்றுகிறது.